தொலைவில் இலைமறை காய்களாக உள்ள அதீத திறமைகளை நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றோம். கல்நாவ கதிர்காமம் கனிஷ்ட பாடசாலைக்கு கம்மெத்தவின் திறந்த வெளி அரங்கம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் ஆடைகள், உணவுப் பொருட்கள் சிலவற்றை தீர்வை வரியின்றி தொடர்ந்தும் பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும் என அறிவிப்பு. நாட்டின் வளர்ச்சி பாதையும் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்பும் பாதையும் வரலாற்று பாரம்பரியத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி கதிர்காமத்தில் தெரிவிப்பு. இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து இருபத்தி ஆறு பேர் உயர்தரத்திற்கு தகுதி. பதிமூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர்கள் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தி. எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் உயர்தர பரீட்சைகள். பாணந்துறை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவருக்கு கா.
இனி விரிவான செய்திகள். இலங்கையிலிருந்து ஆடை, உணவு உள்ளிட்ட பல பொருட்களை வரியின்றி தொடர்ந்தும் இங்கிலாந்திற்கு இறக்குமதி செய்ய முடியும் என பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இலங்கை போன்ற வளர்முக நாடுகளுடன் வர்த்தகத்தை இலகுவாக்குவதற்காக தொடர்ச்சியான மறுசீரமைப்புகளை பேணி வருவதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை, நைஜீரியா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பல ஆசிய, ஆப்பிரிக்க நாடுகளின் பொருட்களை பிரித்தானியாவுக்கு வரியின்றி இறக்குமதி செய்ய முடியும். மேலும் பங்களாதேஷ், கம்போடியா போன்ற நாடுகளிலிருந்து ஆடைகள், மின்சாதனங்களை வரியின்றி இறக்குமதி செய்ய முடியும்.
கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பத்தி ஐந்து வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் தீர்வை வரி அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அதனை கனடா ஏற்கவில்லை என்றால் தீர்வை வரியினை மேலும் அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார்.
வெள்ளை மாளிகையில் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் திகதி அமெரிக்க ஜனாதிபதியினால் தீர்வை வரி தொடர்பிலான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக விரிசலை நிவர்த்திப்பதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் கனடா மீது ஐம்பது வீத தீர்வை வரி அறவிடப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் பேச்சுவார்த்தைகளில் அது இருபத்தைந்து வீதமாக குறைக்கப்பட்டதுடன் பின்னர் இன்று மீண்டும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பத்தைந்து வீத தீர்வு வரி விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் நோக்கில் கனேடிய பிரதமர் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை குறிப்பிட்டுள்ளார். அதில் இரண்டு நாடுகளின் சமூகங்களையும் பாதுகாக்க அமெரிக்க அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தனது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே அமெரிக்கா விதித்த எந்தவொரு வரியையும் தாம் செலுத்த தயாராக இருப்பதாக பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனோஷியா லுலுடா சில்வா தெரிவித்துள்ளார். பிரேசிலில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது வீத தீர்வை வரியை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எடுத்த தீர்மானத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவே இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி கெய்ர் பொல்சனாரோவுக்கு எதிராக நடைபெற்று வரும் குற்றவியல் நடவடிக்கைகளை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரேசில் நடைபெற்ற தேர்தலில் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவித்து பொல்சனாரோ மீது குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாறான பழிவாங்கும் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு தெரிவித்தே டொனால்டு ட்ரம்ப் பிரேசிலுக்கு கண்டனம் வெளியிட்டிருந்தார். இதனிடையே பல நாடுகள் மீது பதினைந்து முதல் இருபது வீத தீர்வு வரியினை விதிக்க தீர்மானித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். வரிகளை விதிப்பது தொடர்பிலான கடிதங்களை இதுவரை பெறாத நாடுகள் பொதுவான வரி விகிதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். என்பிசி செய்திச் சேவைக்கு வழங்கிய நேர்காணலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதனிடையே அமெரிக்காவுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னர் அதில் முன்னேற்றம் ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
දැනට ඒ රටවල් විසිපහ අතරින් ඒ කර්ටසි ලෙටර්ස් යවපු රටවල් විසිපහ අතරින්
தீர்வை வரி தொடர்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ள இருபத்தைந்து நாடுகளில் அதிக வரி சலுகை எமது நாட்டுக்கு மாத்திரமே கிடைத்துள்ளது. நாற்பத்தி நான்கு வீதமானது முப்பதாக மாறியுள்ளது. ஏனைய நாடுகள் அனைத்திற்கும் அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலுக்கு பத்து வீத வரி ஐம்பது வீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதே எமது கொள்கையாக உள்ளது. ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி ஆகின்ற போது தீர்வை வரியினை மேலும் குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
සිදු කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි.
ඇත්ත වශයෙන්ම මේ අඩු කිරීම හොඳයි. නැහැයි කියලා කියන්නේ නෑ. හැබැයි ඔබතුමන්ලා ඒක බලන්නට ඕන හුදෙක්
குறைப்பது சிறந்த விடயம். எனினும் நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பதாக குறைக்கப்பட்டது மாத்திரமின்றி ஏற்றுமதியில் எமக்கு போட்டியாக உள்ள ஏனைய நாடுகளுக்கு அமெரிக்கா எவ்வளவு வீதம் வரி விதித்துள்ளது என்று பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது ஜப்பானுக்கு இருபத்தைந்து வீதம் வழங்கப்பட்டுள்ளது, மோல்டோவிற்கு இருபத்தைந்து வீதம், புருனேவிற்கு இருபத்தைந்து வீதம், தென்கொரியாவிற்கு இருபத்தைந்து வீதம், கசகஸ்தானுக்கு இருபத்தைந்து வீதம், இந்தியாவிற்கு இருபத்தி ஆறு வீதம். எமது விலையில் சிறு மாற்றங்கள் ஏற்படுமாயின் எமது சந்தையினை இழக்க வேண்டி ஏற்படும்.
සියයට විසිහයක්. අපේ අපනයනවල පිරිවැයට. මොකද මේව ප්‍රයිස් සෙන්සිටිව් නේ. පොඩ්ඩක් එහා මෙහා වුණොත් ප්‍රයිස් එකේ අපිට මාකට් එක නැති වෙනවා.
විපක්ෂයේ මේකට ඉදිරිපත් කරන අර්ථකථනයන් ඉතාම පරස්පර විරෝධී. එක් සමහර අවස්ථාවලදී අපි දැකලා තිබුණා.
எதிர்க்கட்சி முன்வைக்கும் விடயம் முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. ராஜதந்திர ரீதியில் கலந்துரையாடல் மேற்கொண்டு இவ்வளவுதான் குறைத்தார்களா என கேட்கின்றனர். சிலர் அதனை பாராட்டுகின்றனர். தொலைபேசியிலோ அல்லது களியாட்டங்களுக்கு சென்று பேசும் விடயமல்ல. அமெரிக்காவுடன் அனைத்து நாடுகளும் கலந்துரையாடுகின்றன. நாம் ராஜதந்திர ரீதியில் சிறப்பாக செயற்பட்டமையினாலேயே நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பது வீதமாக குறைந்துள்ளது. அதிக சாதகத்தன்மையினை பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு வீதம் என குறிப்பிட்டீர்கள். எனினும் அதனை இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. அவர்கள் இன்னும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனினும் நாம் பேசி முப்பது வீதமாக குறைத்துள்ளோம்.
ඉන්දියාවට ඔබතුමා සඳහන් කරන්නේ අර කලින් දුන්නු පොදු ගණනය කිරීම වෙළඳ අනුපාතය අතර තියෙන සියයට විසිහය. ඒතර ඒක එහෙමම තියෙනවා. අපේ එතන තියෙන හතළිස් හතරයි. ඒතර අපි ඒක අඩු කරගෙන තියෙනවා සියයට තිහකින්.
මේ පිළිබඳව දැන් මම ඇලර්ට් එකක් ඇවිල්ලා තියෙනවා එක මාධ්‍ය ආයතනයකින්. U K has introduced new trade measures, including liberalized duty origin of for garments, allowing Sri Lankan apparel and other goods to enter the U K market tariff free, boosting trade and economic growth.
இலங்கையின் ஆடைத்துறை உணவுப் பொருட்கள் சிலவற்றை தீர்வை வரியின்றி தொடர்ந்தும் பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும் என பிரித்தானியா அறிவித்துள்ளதாக ஊடக நிறுவனம் ஒன்று குறுந்தகவல் அனுப்பியுள்ளது. சில நாடுகளுக்கு எம்மை விட குறைந்த வரி சலுகையை அமெரிக்கா வழங்கியுள்ளது. சில நாடுகள் அமெரிக்காவுக்கு வரி சலுகை வழங்கியே அவ்வாறு குறைத்துள்ளது.
British High Commission එකෙන් එහෙම කියලා තමයි මේ මාධ්‍ය ආයතනයේ දාලා තිබෙන්නේ. ඒ වගේම අපි දකිනවා සමහර රටවල් පිටරට වඩා එකකට වගේ අපිට වඩා අඩුවෙන් බදු සහන ප්‍රතිපත්තියක් ඇමරිකාවෙන් දීලා තිබෙනවා.
சில நாடுகள் அவர்களின் விமானங்களை கொள்வனவு செய்வதாக கூறியிருந்தன. நாம் இவ்வாறு குறைத்து பெற்றுக்கொண்டதனை பாராட்டும் நிலைமை இருந்தால் சிறந்தது.
හැබැයි ඒ සමහර රටවල් ඇමරිකාවට විශාල බදු සහන දීලා තමයි ඒව අරන් තිබෙන්නේ.
அதிகாரிகளின் பாரிய முயற்சி இது கிடைத்துள்ளது. நாம் இருந்தால் ட்ரம்பின் வீட்டுக்கு சென்று கலந்துரையாடி நிறைவு செய்திருப்போம் என்று பாலர் பாடசாலை மாணவர்கள் போன்று பேசாமல் தேசிய ரீதியில் சிந்தித்து கருத்து தெரிவித்தால் சிறந்தது.
සමහර ඔවුන්ගේ විශාල ගුවන් යානා මිලදී ගන්නවා කියලා, සිය දෙසිය මිලදී ගන්නවා කියලා තමයි ඒව අරන් තිබෙන්නේ. අර අර යමක් හොඳ දෙයක් කරාම අඩු ගානේ ඒක මේක ජාතික වශයෙන් කතා කරලා විසඳ ගන්න ලැබෙනවා නම් හොඳයි.
கலாசார விழுமியங்களை பாதுகாப்பதன் மூலமே நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம வருடாந்த எசல பெரேகராவின் இறுதி திருவீதி உலாவில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
මිනිස්සු බොහෝ දුරට භෞතික සම්පත්, භෞතික ජීවිතයන්
பௌதிக வளங்கள் பௌதிக வாழ்க்கையை பூரணப்படுத்துவதற்காக முயற்சிக்கின்றனர்.
කරුණු සම්පූර්ණ කර ගැනීම සඳහා වෙහෙසක් ගන්නවා.
அந்த முயற்சியினால் பாதுகாக்கப்பட வேண்டிய சமூக விழுமியங்கள், மக்களிடையே பாதுகாக்கப்பட வேண்டிய மனிதநேயம் என்பன கணிசமான அளவில் நீர்த்து போகின்றன.
ඒ වෙහෙස විසින්ම මිනිසුන් තුළ ආරක්ෂා කරගත යුතු සමාජ වටිනාකම්, මිනිසුන් තුළ ආරක්ෂා කරගත යුතු මානවවාදය, මනුෂ්‍යත්වය සැලකිය යුතු ප්‍රමාණයකින් දිය වෙමින් අපි හිතන්නේ අපේ ඓතිහාසික උරුමයන් එක්ක ඓන්ද්‍රිය සබඳතාවයක් ඇති.
எமது வரலாறு பாரம்பரியத்தை மறந்து எமது சமூகத்தை முன்னேற்ற முடியாது. உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடுகள் அதன் வரலாறு மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்து அதனை கட்டி எழுப்பியதனூடாகவே வளர்ச்சி பாதை எட்டியதுடன் சமூகம் விருத்தி அடைந்தது.
ඓතිහාසික උරුමයන් එක්ක අක්මුල් ලිඳ වහන්නේ නැතුව සමාජයක ඉදිරි ගමනක් ලෝකයේ දියුණුවයි සම්මත ඕනෑම රාජ්‍යයක් ඔවුන් ඔවුන්ගේ ඓතිහාසික උරුමය ආරක්ෂා කරගනිමින් සංරක්ෂණය කරමින් ඒ මත පාද තබාගෙන තමයි තමන්ගේ සංවර්ධන මාවත, තමන්ගේ සමාජයේ දියුණුව අපේක්ෂා කරන්නේ.
அது தொடர்பில் ஆராய சென்றால் எமது வரலாறு எங்குள்ளது? மிகிந்த தேரரே நாட்டிற்கு பௌத்த சமயத்தை கொண்டு வந்தார். அது மிகவும் முக்கியமான தருணம். எமது சமூகத்தை கலாசாரம் நிறைந்த சமூகமாக மாற்றுவதற்கு பௌத்த தர்மம் வழிகோலியது. பௌதிக வளங்களை முழுமைப்படுத்த முயற்சிக்கும் சமூகத்தில் மறைந்து வரும் சமூக மதிப்புகள் மற்றும் பண்புகள் மீண்டும் மீட்சி பெற இவ்வாறான கலாசார நிகழ்வுகள் வாய்ப்பளிக்கின்றன.
එහෙම හොයාගෙන ගියොත් අපිට අපේ ඓතිහාසික උරුමය තියෙන කොතනද?
இலங்கையில் எமக்கே உரித்தான மரபு வழி கலாசாரம், வரலாற்று விழுமியங்கள் காணப்படுகின்றன.
මිහිඳු මහරහතන් වහන්සේගේ ආගමනයත් එක්ක අපිට බෞද්ධ ආගම ඉතාමත් වැදගත් දහමක් ශාසනයක් විදිහට ආවා.
வரலாற்று பாரம்பரியத்தின் அடிப்படையிலேயே வளர்ச்சி பாதையை தெரிவு செய்ய வேண்டும். நாம் பெரும்பாலும் அனைத்து காரணிகளையும் பூர்த்தி செய்கின்றோம்.
ඒ උඩු දහමක් ධර්මයක් පමණින් ඔබට ගියොත් අපේ සමාජයේ යලි සංස්කෘතිකම සමාජයක් බවට පරිවර්තනය කරන්න බුදුදහම උවහල්.
இந்த சமூகத்தை அதன் இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்க வேண்டும். நாம் இழந்து கொண்டிருக்கும் இந்த சமூகத்தை மீண்டும் சிறந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதை நமது வரலாற்று பாரம்பரியத்தில் தேட வேண்டும். அந்த வரலாற்று பாரம்பரியங்களில் வேரூன்றிய ஒரு புதிய தேசத்தை நாம் கட்டியெழுப்ப வேண்டும்.
ඒ නිසා අපේ සමාජයේ ගොඩනැගෙන්නේ බුදුදහම මත තිබුණු ඒ කරුණාව, මෛත්‍රිය ආදී ඉතාමත් වැදගත් චතුරාර්ය සත්‍ය ආදී ඉතාමත් වැදගත් ධර්ම ආර්යයන් ආර්යයන් කොට කොටගෙන තමයි මේ සමාජය ගොඩනැගෙන්නේ.
நாம் ஒருபோதும் வேறற்ற தேசமாக மாற்றம் அடைவதற்கு அனுமதிக்க கூடாது. நமது பாரம்பரியம் நாம் வாழும் இந்த நாட்டை சார்ந்துள்ளது. நமது நாட்டின் வரலாற்று பாரம்பரியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த தேசத்தை கட்டியெழுப்பினால் மாத்திரமே வளர்ச்சி பாதையினை நோக்கி பயணிக்க முடியும்.
ඒ නිසා ශ්‍රී ලංකාවේ අපිට අපටම උරුම වූ සංස්කෘතියක් සහ ඓතිහාසික වටිනාකම.
இலங்கை தேசத்தை கட்டியெழுப்பும் பாதையும் இந்த வரலாற்று பாரம்பரியங்களின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது.
එහෙනම් මොකක්ද අපි කළ යුතු වන්නේ? අපේ සංවර්ධන මාවත, අපේ රට ගොඩනැගීමේ මාවත, ඒවා පිළිබඳ අපිට විවාදයන් තියෙන්න පුළුවන්.
பாரம்பரியங்களை மறக்கின்ற விடயங்களுக்கு இடமளிக்க முடியாது. எனவே ஒரு அரசாங்கமாக நாம் இதுபோன்ற கலாசார விழாக்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டும்.
හැබැයි කාටවත් විවාදයක් නොතිබිය යුතුයි. අපේ ඓතිහාසික උරුමයන් මත පය තබාගෙන තමයි මේ සංවර්ධන මාවත අපි තෝරන්නේ.
நமது பாரம்பரியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த பாரம்பரியத்தின் மீது நாம் எழுந்து நிற்க வேண்டும்.
ඕන. තමන්ගේ උරුමයන් තමන් ආරක්ෂා කරගන්න ඕන. මේ උරුමයන් මත පය තබාගෙන අපි නැගිටින්න ඕන.
அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலமான வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனாலய வருடாந்த திருவிழாவின் நீர்வட்டும் நிகழ்வு இன்று காலை இனிதே நடைபெற்றது.
அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலமான வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவின் நீர்வெட்டும் நிகழ்வு மாணிக்ககங்கையில் இன்று காலை நடைபெற்றது. தொடர்ந்தும் பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற கதிர்காமக்கந்தன் ஆலய வருடாந்த திருவிழா நீர்வெட்டும் நிகழ்வுடன் இன்று நிறைவடைகின்றது. இன்றைய நீர்வெட்டில் பெருந்திரளானவர்கள் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தனின் வருடாந்த திருவிழாவின் இறுதி திருவீதியுலா நேற்றிரவு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
කරඬුව මහනුවර දළදා මාලිගාවේ ඇත්පන්තියේ සිංහරාජා ඇතුපිට තැන්පත් කිරීමේ කටයුත්ත.
இதனைத் தொடர்ந்து நினைவு கலசத்தை நிறுவும் நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீ தலதா மாளிகையின் சிங்கராஜ தந்தையானையும் இதன்போது இணைந்திருந்தது. கதிர்காமம் திருத்தலத்தின் வாசனா தந்தையானை திவ்ய ஆபரணங்களை சுமந்து சென்றது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தனின் திருவிழாவை காண நாடளாவிய ரீதியிலும் வெளிநாடுகளிலுமிருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடியிருந்தனர்.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
சைபர் ஏழு ஒன்று ஐநூற்று நாற்பத்தொன்று எழுபத்தேழு எழுபத்தேழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியாகியிருந்தன. அடுத்த வருடத்தின் பிப்ரவரி மாதத்தில் சாதாரணதர பரீட்சையை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை உயர்தர பரீட்சைகள் நடைபெறும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
பரீட்சைக்கு தோற்றியவர்களிலே கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர வகுப்புகளுக்காக தகுதி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருபத்தி ஆறு. இது பரீட்சைக்கு தோற்றிய மொத்த பரீட்சார்த்திகளின் எண்ணிக்கையில் எழுபத்து மூன்று தசம் நான்கு ஐந்து சதவீதமாகும். அதே வேளையிலே ஒன்பது பாடங்களிலும் சித்தி எய்த தவறியவர்களுடைய சதவீதம் இரண்டு தசம் மூன்று நான்கு வீதமாக இருக்கிறது. இவர்களுள் ஒன்பது பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை பதிமூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று இரண்டு. இது மொத்த பரீட்சார்த்திகளில் நான்கு தசம் ஒன்று ஐந்து சதவீதமாகும். மாகாண மட்டத்திலே மேல் மாகாணம் எழுபத்தி நான்கு தசம் நான்கு ஏழு சதவீதமும், மத்திய மாகாணம் எழுபத்தி மூன்று தசம் ஒன்பது ஒன்று சதவீதமும், தென் மாகாணம் எழுபத்தி ஐந்து தசம் ஆறு நான்கு சதவீதத்திலும், வடமாகாணம் அறுபத்தி ஒன்பது தசம் எட்டு ஆறு சதவீதத்திலும், கிழக்கு மாகாணம் எழுபத்தி நான்கு தசம் இரண்டு ஆறு சதவீதத்திலும், வடமேல் மாகாணம் எழுபத்தி ஒன்று தசம் நான்கு ஏழு சதவீதத்திலும், வடமத்திய மாகாணம் எழுபது தசம் இரண்டு நான்கு சதவீதத்திலும், ஊவா மாகாணம் எழுபத்து மூன்று தசம் ஒன்று நான்கு சதவீதமாகவும், சபரகமுவ மாகாணம் எழுபத்து மூன்று தசம் நான்கு நான்கு சதவீதமாகவும் மொத்தமாக அந்தந்த மாகாண மட்டத்திலே இந்த பரீட்சைக்கு தோற்றியவர்களை சித்தியடைந்திருக்கிறார்கள். பெறுபேறுகளை பெற்றுக்கொள்வதற்காக தனி பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட ரீதியாக இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலே பிரவேசித்து அவர்களுக்குரிய பெறுபேறுகளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதே போன்று அதிபர்கள் இன்றைய நாளிலிருந்து தம் தமது பாடசாலைக்குரிய பெறுபேறுகளை தரவிறக்கம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மாகாண வலய மட்ட பெறுபேறுகள் நாளைய தினம் முதல் தரவிறக்கம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இப்பரீட்சையினுடைய மீளாய்வு பணிகள் இம்மாதம் பதினான்காம் திகதி முதல் இருபத்தி எட்டாம் திகதி வரையிலே நிகழ்நிலையிலே கோரப்பட்டிருக்கின்றன.
பாணந்துறை மாலமுள்ள பகுதியில் இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்தவர் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்ட போது ஒரு அறையில் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் வீட்டின் ஜன்னல் வழியாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். காயமடைந்தவர் மால்மூல பகுதியைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான முப்பத்தி இரண்டு வயதான ஒருவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டினால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். காயமடைந்தவர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நிதி தூய்தாக்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ள யோஷித ராஜபக்ச, அவரின் பாட்டியான டெசி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று திகதியிட்டுள்ளது.
இந்த வழக்கின் பூர்வாங்க வழக்கு விசாரணையை இன்று நடாத்துவதற்கு திகதியிடப்பட்டிருந்தாலும் நீதிபதி இல்லாததால் வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யோஷித ராஜபக்ஷ, அவரது பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் ஆகியோர் சுமார் எழுபத்து மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்ததாக தெரிவித்து சட்டமா அதிபரால் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மூன்று குற்றப்பத்திரிகைகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து பிரதிவாதிகளை பிணையில் விடுவிப்பதற்கு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார்.
தரமற்ற நோய் எதிர்ப்பு தடுப்பூசிகளை நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்புக்குள் விநியோகித்தமை தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பனிரெண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குடன் தொடர்புடைய பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முன்வைப்பதற்கு கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் திகதியிட்டுள்ளது.
மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மகேன் வீரமன், அமாலி ரணவீர, பிரதீப் அபேரத்ன ஆகிய மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜூலை ஏழாம் தேதி பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றப்பத்திரிகைகளை ஒப்படைப்பதற்காக நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டது. இதற்கமைய பிரதிவாதிகள் மன்றில் இன்று ஆஜராகினர். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது வழக்கு தொடர்பான அனைத்து இணைப்புகளையும் குற்றப்பத்திரிகைகளுடன் பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம தெரிவித்தார். இவற்றை அச்சிடுவதற்கு எட்டு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் செலவாகும் எனவும் அதற்கு இருபத்தொரு நாட்கள் செல்லும் எனவும் அரசு அச்சகம் தெரிவித்துள்ளதால் குற்றப்பத்திரிகைகளை பிரதிவாதிகளிடம் இன்று ஒப்படைக்க முடியாது என பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் மன்றுக்கு தெரிவித்தார். இந்த விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் வழக்கை செப்டம்பர் பதினாறாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள திகதியிட்டுள்ளது.
பாகிஸ்தானில் இரண்டு இலங்கையர்கள் அடங்கலாக நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் தேசிய சைபர் குற்ற விசாரணை அமைப்பினால் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மோசடி தொலைபேசி அழைப்பு மையத்தினூடாக முதலீடுகள் எனும் பெயரில் இவர்கள் மக்களை ஏமாற்றி பணத்தினை மோசடி செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்டவர்களில் எழுபத்தி எட்டு பாகிஸ்தானியர்கள், நாற்பத்தி எட்டு சீனர்கள், எட்டு நைஜீரியர்கள், நான்கு பிலிப்பைன்ஸ் பிரஜைகள், ஆறு பங்களாதேஷ் பிரஜைகள், இரண்டு மியன்மார் பிரஜைகளும் சிம்பாப்வேயைச் சேர்ந்த ஒருவரும் அடங்குகின்றனர்.
தமிழ்நாட்டில் உள்ள முகாம்களில் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என தென்னிந்திய நடிகரும் இயக்குநருமான சசிகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அவங்களும் தமிழ் பேசி தான் வர்றாங்க. வெளிநாடுகள்ல அவங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, வெளிநாடுகள்ல கொடுக்கப்படுது. அப்ப நம்ம மொழி பேசுறவங்க, நமக்காக இருக்கிறவங்க, நம்ம மொழி பேசுறவங்க என் என்னுடைய இனம், அப்ப அவங்களுக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு விஷயம். அவங்கள வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாடு இன்னொரு கண்ட்ரில இருந்து வர்றாங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என் மொழியை பேசுறவங்க இங்கிருந்து தான் போயிருப்பாங்க, இல்லை அங்கேயே இருந்தாலுமே என்னுடைய மொழி பேசுறவங்களுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா நல்லா இருக்கும்.
அமெரிக்க ரகசிய புலனாய்வு அமைப்பின் ஆறு அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வருடம் டொனால்டு ட்ரம்பின் பேரணியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டினை தடுப்பதற்கு தவறிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் இடம்பெறாமல் இருப்பதனை உறுதி செய்வதற்கு அமெரிக்க ரகசிய புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுக்கும் எனவும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் பென்சில்வேனியாவில் இடம்பெற்ற தேர்தல் பேரணியின் போது டொனால்டு டிரம்பை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அவர் காயமடைந்திருந்தார். தேர்தல் பேரணியில் பங்கேற்றிருந்த டிரம்பின் ஆதரவாளரும் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். துப்பாக்கிதாரி பாதுகாப்பு பிரிவினரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. வணக்கம்.